Welcome to K S S Aari work. இப்போ நம்ம வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ் போகிறதுக்காக ஒரு பிக்சர்ஸ் வந்து நான் பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பிக்சர்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு கார்பன் ஷீட் வச்சு ஃபஸ்ட்டு ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம எப்படி பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ் போடலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து நான் ப்ரௌன் கலர் கார்பன் ஷீட்டை வந்து யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. இதில் வந்து அந்த கார்பன் ஷீட்டை இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம கீழே வர மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரிண்ட் அவுட் போட்ட ஷீட்டை மேலே வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னா அது மேலே அந்த பிக்சர்ஸை அழகாக ட்ரேஸ் பண்ண போகிறேன். எப்பயுமே வந்து பிக்சர்ஸ் வந்து நம்ம கையில் வரைகிறது அந்தளவுக்கு அக்யூரேட்டாக இருக்காது. நம்ம ட்ரேஸ் பண்ணும்பொழுது அந்த பிக்சர்ஸோடைய ஷேப் பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்து விழும். இப்போ பாருங்கள் நான் எப்படி ட்ரேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இது மேலே வந்து அழகாக பென்சில்ஸ் வச்சு ஃபுல்லாக இது மேலே பென்சிலை வச்சு அழகாக நான் என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே ட்ரேசஸ் பண்ணி பார போகிறேன். நல்லா அழுத்தி போடுங்க. நம்ம எப்பயும் ட்ரேஸ் பண்ணும்பொழுது நம்மளோட கைகள் வந்து அந்த லைன்ஸில் மட்டும்தான் நம்ம மூவ் பண்ணி வரணும். கை வந்து பக்கத்தால் எங்கேயுமே படக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும்பொழுது கை வந்து பக்கத்தால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த கார்பன்ஸோடைய அச்சஸ் எல்லாமே நம்மளுடைய கிளாத்தில் விழுந்துடும். அதனால் வேறு எங்கும் கைப்படாமல் கரெக்டாக அந்த லைன்ஸில் மட்டும் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக அப்படியே ட்ரேஸ் பண்ணிகிட்டே வாங்க. கார்பன் ஷீட்டு நவரக்கூடாது. கார்பன் ஷீட்டு நவராமல் அப்படியே அது மேலே அழகாக லைன்ஸ் வந்து ட்ரேஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் நல்லா அழுத்தியே ட்ரேஸ் பண்ணிங்கன்னா நல்லா அச்சஸஸ் கரெக்டாக விழும் உங்களுக்கு. அந்த ஷேப் அழகாக வரும். நம்ம அந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேப் அழகாக இருக்கும் அந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி போடும்போது. இப்போ வந்து இதை ஃபுல்லாக அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன். ட்ரேஸ் பண்ண பிக்சர் தான் இது பார்த்துங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ்ஸு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர்ஸில் எப்படி வந்து நம்ம அந்த ஸ்டிச்சஸ் பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ் போடுறதுன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன்ஸை நம்ம இதில் கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு லைன்ஸில் நீடில்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதில் செகண்ட் லைன்ஸில் வந்து செயின் ஸ்டிச் மாதிரி எடுத்து திருப்பி அந்த நீடில்ஸ் வந்து பேக்கில் கொண்டு வந்து ஒரு லாக் போட்டுட்டு பக்கத்தால் என்ன பண்ணணும்னா ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கணும். அதே மாதிரி பாருங்கள், மேலே வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டேன், கீழே பேக்கில் வந்து ஒரு லாக்கு, பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் ஸ்டிச்சு, திரும்ப அதே மாதிரி மேலே வந்து ஒரு ஸ்டிச்சு, பேக்கில் வாங்க. பேக்கில் வந்து ஒரு லாக் போடணும். லாக் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு செயின் ஸ்டிச். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பிக்சர்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுகிட்டே வரணும். மே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மேலே அப்படியே செகண்ட் லைன் செகண்ட் லைன்ஸில் வந்து நீடில்ஸை இன்செர்ட் பண்ணி அதை அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நூலை அப்படியே பேக்கில் கொண்டு வரீங்க. பேக்கில் கொண்டு வந்துட்டு அவங்க ஒரு லாக் போடுறீங்க. லாக் போட்டுட்டு சைடில் பக்கத்தில் வந்து ஒரு செயின் ஸ்டிச் மேலே வந்து ஓகே. இப்போ வந்து நான் ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சுட்டேன் அந்த பிக்சரில். எப்போயுமே பிக்சர்ஸில் வந்து ஸ்டிச்சஸ் முடிக்கும் பொழுது செயின் ஸ்டிச் கொடுத்து தான் முடிக்கணும். அப்போ தான் அந்த பிக்சர்ஸஸ் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டிச்சஸும் இதே மாதிரி நீங்கள் ஒரு பிக்சர்ஸில் அப்ளை பண்ணும்பொழுது தான் அந்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் என்னோடய வீடியோஸஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thank you thank you.
Thank you.